இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் வீட்டிற்கு வந்ததும் பிஸ்னஸ் நன்றாக போனதாக சொல்லி சந்தோஷப்படுகிறார். ஆனால் ரோகிணி எதுவுமே பேசாமல் மௌனமாக நின்று கொண்டு கதவை சாத்தி விட்டு வருமாறு சொல்கிறார். அதை கேட்ட மனோஜ் ரொமான்ஸ் மூட்டில் இருக்கிறியா என்று கதவை சாத்திட்டு அவரை வந்து பார்க்க ரோகிணி தனது உடம்புல கல்யாணி ஆவி வந்து விட்டதாக மனோஜை பயமுறுத்துகிறார். மேலும் கிறிஸ பாசமாக பார்க்கணும், இல்லைன்னு சொன்னால் நான் உனது அம்மாவை ஒன்றுமே இல்லாமல் செய்திடுவேன், இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லவும் கூடாது என்று மனோஜை பயமுறுத்துகிறார். அத்துடன் கிறிஸ் பசியில் இருக்கிறான், போய் அவனுக்கு சாப்பாடு ஊட்டி விடு, அதை நான் பார்க்கணும் என்று சொல்ல மனோஜும் பயத்தில் போய் கிறிஸுக்கு சாப்பாடு ஊட்டி விடுகிறார். இதனை வீட்டில் எல்லாரும் அதிர்ச்சியாக பார்க்கிறார்கள். அங்கு வந்த விஜயா மனோஜை தடுத்த போதும் அவர் நிறுத்தல. அதற்கு பிறகு கிறிஸ் இன்றைக்கு உங்களுடன் தூங்கவா என்று கேட்கவும் அதற்கும் சம்மதம் தெரிவிக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.